இந்த பிள்ளைகளுக்கு இறைச்சி காய்ச்சி கொடுத்து எத்தனையோ நாள் என்னம்மா எங்களுக்கு எப்பவுமா நல்ல கறி வச்சு தரேன். அடிக்க மாட்டேன், பேச மாட்டேன். பிள்ளைகள் என்ன குழப்படி செய்தாலும் வந்த உடனே சொல்லுவேன், அப்பா ரெண்டு பிள்ளைகளும் குழப்படி என்று சொன்னா பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பேர் அவ்வளோதான். இது வரைக்கும் இந்த பிள்ளைகளை அடிச்சது கூட இல்லை. அப்படி ஒரு அப்பா கிடைக்கிறது கடவுள் கொடுத்த வரம். ஒரு ஆம்பளை இல்லாட்டி இந்த குடும்பத்துல எவ்வளவு கஷ்டம். நாங்களும் அவரோட சேர்ந்து போயிருக்கிறோம். கஷ்டப்பட்டு அது நான் கூலி வேலை செய்து அது இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணுன்றதான் என்று அவளை துப்புரவா ஏழாது முந்தி கொஞ்சம் நல்லா இருந்தவா. அப்பா செத்தோன்னு அதுகள் என்னட்ட இந்த கவலையை சொல்ல மாட்டாம அது இந்த மனசுல அடக்கி அடக்கி வச்சிருக்குது.
En iname en saname நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வலிதோய்ந்த வாழ்க்கையை படம் பிடித்து காட்டி வருகின்றோம். ஒவ்வொரு குடும்பங்களின் வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகள், வறுமைகள், வருத்தங்கள் என அதிலிருந்து மீண்டு வர முடியாதா என முயற்சிக்கும் பல குடும்பங்களை கண்டு வருகின்றோம். எப்படியாவது மீண்டு வர துடிக்கும் அந்த உறவுகளுக்கு எம்மாலான உதவிகளை, ஆறுதலை வழங்கி வருகின்றோம். வாரம் ஒரு வீடாக கடந்து வந்த போதிலும் எமது தேசத்தில் நித்தம் நித்தம் பல இழப்புகள், நோய்கள், வறுமைகள், இயலாமைகள் என கூடிக்கொண்டேதான் செல்கிறது. குறைந்த பாடில்லை. கடலளவு துன்பம் சுமந்த தேசத்தில் கடுகளவேனும் குறைத்து பார்க்கலாம் என்ற முயற்சியில் களமிறங்கி பல ஆண்டுகள் கடக்கின்றன. எம் நிலத்திலும் புலத்திலும் வாழும் எம் உறவுகளின் ஆதரவோடு சோர்வின்றி பயணிக்கின்றோம். காரணம், எம் இனத்தை எம்மைத் தவிர வேறெவராலும் பார்த்துவிட முடியாது என்றும் கூட அழகாக நகர்ந்த ஒரு இளம் குடும்பத்தின் ஆணிவேர் பிடுங்கப்பட்டு இன்று அல்லல்படும் அந்த குடும்பத்தை தான் சந்திக்கிறது எம் En iname en saname குழு. இவர் பெயர் சிவநாதன் விஜயலட்சுமி. அக்கராயன் மேற்கில் வசித்து வருகிறார். அழகாக நகர்ந்த இவர்களது வாழ்க்கை 9 மாதங்களுக்கு முன்பு அடியோடு தகர்ந்து விட்டது. காரணம், குடும்பத்தை பார்த்து வந்த குடும்பத் தலைவன் வாகன விபத்தில் திடீரென இறந்து போக நிலைகுலைந்து விட்டது வாழ்க்கை. அப்பா இருக்கிறார், எதற்கும் பயப்படத் தேவையில்லை என இருந்த பிள்ளைகளுக்கு இன்று ஒரு நேர உணவிற்கே யாரை கேட்பது என்ற அளவிற்கு மாறிவிட்டது வாழ்க்கை.
என் பேர் வந்து சிவநாதன் விஜயலட்சுமி. அக்கறை மேற்கு 50 விடுத்திட்டம். இது எனக்கு 11ஆம் மாதம் 23ஆம் தேதி இவருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிட்டு. அதை விட எங்களுக்கு குடும்ப நிலைமை சரியான கஷ்டமாக போய்க்கொண்டு, ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே பெரிய கஷ்டமாக போய்க்கொண்டிருக்கு. பிள்ளைகள் ரெண்டும், ஒரு ஆள் ஓயல் படிக்கிறா, ஒரு ஆள் 6ஆம் ஆண்டு படிக்கிறேன். எனக்கு சரியான, எனக்கும் அந்த இயலாத இதாக இருக்குது. என்ன செய்கிறேன்டா இப்படி கூலி வேலைகளுக்கு போய்க்கொண்டிருக்கிறேன். வேறு இருக்க மட்டும் நான் எந்த வேலைக்கும் கூடி போனதில்லை. இப்போ என்ற நிலைமை சரியான கஷ்டமாக இருக்கு. என் பிள்ளைகளுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்க முடியல. எனக்கு சில நேரம் வசதி இல்லாம எனக்கு ஒரு கடவுள் நல்ல ஒரு வாழ்க்கையை தந்து அதை இடையிலேயே எனக்கு பறிச்சு கொண்டு அவர் இருக்கும்போது நாங்கள் எந்த கஷ்டப்பட்டதும் இல்லை. எந்த தெய்வம் எங்களை விட்டுட்டோம். அந்த கடவுள் எங்களை விட்டுட்டு போனா அப்புறம் எங்க யாரும் பார்க்க முடியல.
குடும்பத்தை, பிள்ளைகளை, வீட்டை நிர்வகிப்பதற்கு அப்பா இருக்கும் வரை குடும்பச் சுமை தெரியாமலே போய்விடும். ஆனால் இல்லாமல் போய்விட்டால் உலகமே இருட்டாகிவிடும். சிறு பிள்ளைகள் இப்பொழுதுதான் வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றார்கள். இனி அவர்கள் வாழ்வில் அப்பா என்ற அத்தியாயம் இல்லை என்பதை நம்புவதற்கே முடியாமல் உள்ளது. நன்றாக படிக்கக்கூடியவர்கள் இன்று வரை கண்ணீரோடு கழிகிறது வாழ்க்கை. அந்த அளவிற்கு பிள்ளைகளை, குடும்பத்தை பார்த்து பார்த்து கவனித்து வந்திருக்கிறார். கண்ணி வெடி அகற்றும் பணியில் இருந்திருக்கிறார். வழமை போல் எல்லா பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் வேலைக்குச் செல்கிறேன் எனச் சொல்லிச் சென்றவர் வரவே இல்லை. பேருந்து மோதி அகால மரணம் அடைந்து இன்று தினந்தினம் ஏக்கத்தில் உள்ளனர் குடும்பத்தினர்.
அவர் முடியவில்லை. 4 மணிக்கு இங்கிருந்து வேலைக்கு போனது. மல்லாவி அடிச்சவங்கள பகுதியில் ஆக்சிடென்ட் ஆகிட்டு காமன்ஸ் பஸ்ஸோடு மைன்ஸில் வேலை செய்தவர். அப்போ எனக்கு ஒரு கோல் வந்து இடையில சொன்னது, ஒருக்கா வாங்க மாமாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு. நான் நினைச்சேன் கை கால் தான் முறிஞ்சிருக்கு.
அங்க போய் பார்த்தா நாங்க பொடியத்தான் கண்டோம். விடியவில்லைன்னு வேலைக்கு போயிட்டு வரேன்னு நான் போனேன். சமைச்சு சாப்பாடு நான் கட்டி கொடுத்துட்டேன். மல்லாவிக்கு போய் பார்த்தோம். அவற்றை பொடியத்தான் நாங்க பஸ் ஏறி நெஞ்சு தலை நாடி எல்லாமே காயம். என்ன சொல்ல முடியாத தாங்க முடியாத வேதனையோட தான் நாங்க எனக்கு எங்களுக்கு என் கடவுள் இப்படி தண்டனை கொடுத்தேன். கஷ்டப்பட்டு அது நான் கூலி வேலை செய்து அது இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணுன்றதான் என் ரெண்டு பிள்ளைகளும் படிச்சா அதுவே எனக்கு பெரிய உதவியா இருக்கு. இப்ப எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில தான் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடு.
வேலை நேரத்தில் இறந்துள்ளார். வேலை செய்த இடத்தில் எந்த இழப்பீடும் இல்லை. இவரது இறப்பிற்கு காரணமான தரப்பிலிருந்தும் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. கணவர் இறந்துவிட்டார், இனிமேல் வரமாட்டார், பிள்ளைகளை நான் தான் இனி பார்த்தாக வேண்டும் என கிடைக்கின்ற கூலி வேலைக்கு எல்லாம் செல்லத் தொடங்கிவிட்டார் தாயார்.
கடையில் கடன் விட்டு தானே சாப்பிட்டு கொண்டிருக்கோம். அது இவர் அரிசிமா சாப்பாடுன்னா எடுக்கவே மாட்டேன். என்ன மாட்டேங்க சாப்பாடுன்னு கேட்பேன். அரிசிமா தம்பி எனக்கு வேணாம்மா, பசிக்கல, நான் பெரிய மாட்டை போறேன்னு போயிரு. ஒரு கடையில கடன் எடுத்து தான் நாங்கள் சாப்பிட்றோம். ஏதாவது கூலி வேலை எங்கேயும் புல்லு செதுக்கணுமா, இல்லை நேற்று கெக்கரிக்காய போனா இன்னைக்கு நீங்க வாரேன்னு சொல்ல தான் நான் அன்னைக்கு போகல. இல்லாட்டி எந்த வேலை கிடைச்சாலும் நான் அப்படி போய் தான் இந்த பிள்ளைகளை நான் பார்க்க. ஒரு 11ஆம் மாதம் ஆக்சிடென்ட் ஆயினது. அது மட்டும் இது வரைக்கும் ஒரு ஆம்பளை இல்லாட்டி இந்த குடும்பத்துல எவ்வளவு கஷ்டம். நாங்களும் அவரோட சேர்ந்து போயிருக்கிறோம் தான் நினைக்கிறேன். என்ன எங்கள் மூணு பேரும் போயிருந்தாலும் நிம்மதியா போயிருந்திருப்போம் தான் நான்.
இந்த பிள்ளைகளுக்கு இறைச்சி காய்ச்சி கொடுத்து எத்தனையோ நாள் இவருக்கு என்னம்மா எங்களுக்கு எப்பவுமா நல்ல கறி வச்சு தரேன், என்னால என்ற எல்லாம் ஏதோ பருப்போ சோறோ ஏதோ கொடுத்து சமாளிச்சு கொண்டு. எனக்கு 6 சகோதரம். மூத்த அண்ணா ஆக்சிடென்ட் பட்டுட்டு கால் முடிஞ்சு நடக்க மாட்டேன். மற்றொரு தம்பியே இல்லை, அது கடைசி தம்பி. எல்லாரும் கல்யாணம் செய்தினோம். ஒரு அக்காவுக்கு துப்புரா நடக்க கொள்ளே இல்லாதவா. மற்றது மூத்த அக்கா கலரு. அவ யாழ்ப்பாணம் கிளினிக்கு அப்படி நாங்க அவாவை தான் நாங்க தான் வச்சு பார்த்தது. இப்ப அவன வசதி செலவுக்கு கூட எங்களால கொடுக்க ஒரு வசதி இல்லாம இருக்கு. ஒரு கடையில கடன் வேண்டி வேண்டிதான் சாப்பிடுறது. எல்லா கடன்களும் இருக்கு, செத்த விட்டு கடன்கள். அப்படி கோர்ட்ஸுக்கு போறனாலே நான் 6 டைம் மாறி தான் போறேன். 4-5 தவணை நடந்துட்டு இனி அடுத்த மாசம் 11ஆம் தேதி வழக்கு. நானும் 2 பிள்ளைகளும் தான் போவோம். 3 பேரும் போய் தான் வர்றது. ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அவர் முதல் வழக்குல வந்து சொன்னார், இவங்களுக்கு காசு நான் கொடுத்தேனான்னு சொல்லி. ஆனா தை மாசம் 24ஆம் தேதி முதல் வழக்கு நடந்தது. அந்த வழக்குக்கு அவர் எனக்கு காசு தரவே இல்லை. அப்ப நான் சொன்னேன், எனக்கு இந்த காசு கிடைக்கலன்னு திரும்ப அந்த வழக்கு எடுத்து 31ஆம் தேதி போட்டு அந்த வழக்குல தான் அந்த 1 லட்சம் ரூபாய் கொண்டு வந்தாங்க. அது அப்படியே நான் செத்த விட்டு கடன் இருந்தது. அப்படியே நான் 1 ரூபா கூட அதுல எடுக்க இல்லை. அதுல ஜட்ஜி எங்களோட வக்கீலுக்கு காசை கட்டிட்டு மிச்ச காசை பைக் வந்து அடிபட்டு அங்கே அதுலேயே தான் இருந்தது கோர்ட்ஸில். அப்போ அதையும் ஒரு வாகனம் முடிச்சு ஏற்றி வந்து மிச்ச காசு இருந்தது. அப்படியே நான் அந்த கடனை தான் கொடுத்தேன். கேஸில் வந்து இவரில் பிள்ளைண்ட மாதிரி தான் அங்கிட்ட ஜட்ஜி சொன்னவா அப்படிதான் கதைக்கிறாங்கண்டு. ஆனா அவர் குடி பழக்கமும் எந்த பழக்கமும் இல்லை, வெத்தில பாக்கு தான் சாப்பிடுறோம். அங்கிருந்து வேலை விட்டு வரும்போது நான் கேட்பேன், போன் எடுத்தா எங்க வாரீங்க பாண்டு மெயின் ரோட்டாலண்டா நான் டக்கண்ட போனே வச்சிருவேன். ஆறு ரோட்ல போய் ஸ்டாண்டு தட்டாம போனாலும் ஹெல்மெட் போடாம போனாலும் எல்லாருக்குமே சொல்லுவோம், எங்களோட வாழ்க்கையில இப்படி நடக்கும் நாங்க நினைக்கவே இல்லை. கடவுள் எத்தனை கோயிலை கடந்து போயிருப்பேன், ஒரு சாமியாவது தட்டி விழுத்தி அவரை உயிரோட வச்சிருக்கிறேன்.
இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இந்த பிள்ளைய நான் வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு தான் நடுகளுமே சொல்லுவேன். அவர் எவ்வளவோ ஆசையில் கனவுகளோட தான் வருது. போயிட்டு வரேன் பான்னு சொல்லிட்டு போன மனசு ஒரு வந்து சேர எங்களுக்கு அடிக்க மாட்டேர், பேச மாட்டேர். பிள்ளைகள் என்ன குழப்படி செய்தாலும் வந்த உடனே சொல்லுவேன், அப்பா ரெண்டு பிள்ளைகளும் குழப்படின்னு சொன்னா பார்த்து ஒரு சிரிப்பு மட்டும் சிரிப்பேர், அவ்வளோதான். இது வரைக்கும் இந்த பிள்ளைகளை அடிச்சது கூட இல்லை. அப்படி ஒரு அப்பா கிடைக்கிறது கடவுள் கொடுத்த வரம் மட்டும்தான். இந்த புள்ள அப்பா இல்லாம படுக்கவே மாட்டுது. அப்பா வேணும். சில நேரம் குறிப்பிட போட்டு விடுவாங்க. மட்டக்கள திருகோணமலை வேலைண்டு சொல்லுவேன், அம்மா அப்பா இல்லாம என்னண்டம்மா இந்த கையில் நான் படு. இப்ப சில நேரம் எழும்பி சாமத்துல தேடுகிற அப்பா அப்பா அங்க அங்க நிக்கிறேன் இங்க நிக்கிறேன் அப்படின்னு சொல்லு. எழும்பி உலாவி நடந்து திரியவே. அதுக்கப்புறம் நான் தண்ணி கொடுத்து அமர்த்தி படுக்க வச்சிரும். எனக்கு இந்த வயசுல அப்பா இல்லாம போனேன். அத மாதிரி என்ன பிள்ளைகளுக்கு அந்த நிலைமை. ஒரு கை கால் முறிஞ்சிருந்தா கூட நான் இந்த புள்ள மாதிரி தூக்கி பார்த்து அவர் எனக்கு பெறாத புள்ளை என்று தான் சொல்லணும். அப்படி அந்த கடவுளுக்கு ஏன் இப்படி நடந்தது என்றே தெரியாம போயிட்டு. நாங்க சரியான கஷ்டப்பட்டு நாங்க கடவுள் மாதிரி வந்து கிடைச்சிச்சு. அந்த வாழ்க்கையில் கடவுள் இடையிலே பறிச்சுட்டு போயிட்டு.
யாருக்கு என்ன உதவி வேணும்னாலும் தானே இறங்கி செய்வேன். வயசு போனாக்கள் ஆஸ்பத்திரி கொண்டு போகணுமா, எந்த உதவி கேட்டாலும் உடனே சிவான் என்று சொன்னா அந்த இடத்துல போய் செய்து கொடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு நாங்கள் ஒரு உதவி கேட்டு நிற்கிறோம். இந்த பிள்ளை டியூஷன் போறதுக்கு சைக்கிள் ஓடியே போகலாம நிற்கும். அந்த நேரம் நாங்க நினைப்போம், இவர் நின்றா 1 மணிக்கெல்லாம் போயிடுவேன், இந்த பிள்ளைகளை ஏற்றி கொண்டு வரேன். இவர் பஸ்ஸெல்லாம் போவேன் சார். இவளை துப்புரவா ஏழாது முந்தி கொஞ்சம் நல்லா இருந்தவா. அப்பா செத்தோன்னாதுகள் என்னட்ட இந்த கவலையை சொல்ல மாட்டாம அது இந்த மனசுல அடக்கி அடக்கி வச்சிருக்குது. நான் அழுது கவலையை தீர்த்துருவேன். அது கண்ட துன்பத்தை அதற்கு யாராலையும் ஈடு செய்ய முடியாது. அவர் வேலையால வந்தாங்க. ரெண்டு பேரும் இந்த துடையில தான் இருக்குங்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து சப்பாத்தை கலட்டி விடுங்க. அப்படி அழுக்காம சறுக்காம பார்த்த மனுஷன். இந்த கடவுளுக்கு ஏன் எப்படி நடந்ததுன்னு தெரியாம கடவுளை நாங்க கோவிக்கிறோம். இத்தனை காலமா நாங்க கடவுளை கும்பிட்டதே இல்லை. இந்த கடவுளுக்கு தான் விடிய இல்லைன்னா பூ வச்சு கும்பிடுவோம். இந்த பிள்ளைகளும் அதுல தான் தொட்டு ஆசீர்வாதம் செய்துட்டு போவோங்கள். படிக்க போகும்போது நாங்க சாமியோட பக்கமே போனதில்லை. எங்களை கடவுள் தான் எங்களை தெய்வத்தை காப்பாத்தின. ஒரு கை கால் எல்லாட்டியும் பரவாயில்லையே, நான் பார்த்து கொண்டாது இருந்திருக்கும். அவருக்கு சாகிற வயசா உங்களுக்காக ஓடி ஓடி உழைச்ச இங்க இருந்தவர் சிராட்டி குளம் வேலைக்கு போற சொல்லுவேர் வந்து லீவுண்டாப்பா நல்லா படுத்து நித்திர கொள், இத்தனை காலமா வேலை செய்து நான் எனக்கு அப்படின்னு எல்லாம் சொன்னேன். மரண சர்டிஃபிகேட் இப்படி வந்தபடியா அவை வந்து சொன்னவே இங்கிலீஷால டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி அப்ப அதுல அனுப்பி விட்டேன்னா அதே வந்து அதுல கிரிமினல் இருக்கிறபடியா அவங்க அந்த இன்சூரன்ஸ் ஒன்றும் கிளைம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப சொல்றேன் என்னடா கோர்ட்ஸ்ல வந்து வழக்கு புத்தகம் எடுத்துற சொல்லி கோர்ட்ஸ்ல நான் எங்களோட வக்கீலோட கதை கேட்க அவ சொன்னவா இப்ப 2 கிழமை லீவ் விட்டுருக்கு கோர்ட்ஸ், அதனால வழக்கு புத்தகம் எடுக்கலான்ற மாதிரி சொன்னவா. இந்த வழக்கு இதை எடுத்து கொடுத்தா அவங்க தாங்க ரை பண்ணி பாக்குறேன்னு சொன்னது. அது இந்த உதவி எனக்கு இது வரைக்கும் கிடைக்கல.
இந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. இருந்தபோதும் கடந்து வாழ்ந்தாக வேண்டும். அதுவே நியதியாகிவிட்டது. பிள்ளைகளை படிப்பித்து ஒரு நல்ல நிலைக்கு ஆளாக்கிவிட வேண்டும். அதுவரை வாழ்க்கை பலத்த போராட்டமாக இருக்கும் என்கிறார். ஏதேனும் சுயதொழில் செய்து வீட்டிலிருந்தபடியே பிள்ளைகளையும் பராமரிக்க முடியும் என்கிறார். சிறிய கடை போட்டு தரும் பட்சத்தில் அதனை வைத்து வாழ்க்கை செலவை பார்த்து கொள்ள முடியும் என்கிறார்.
கோழி ஒரு 30 கோழி நிற்குது, ஒரு 5 ஆடு வளர்க்குது. நான் புல்லு சறுக்க போவேன், எந்த வேலை கிடைச்சாலும் போவேன். எனக்கு ஒரு கடை உண்டு அப்படி இருந்தா நான் அதை போட்டு அப்படி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. எங்க பிள்ளைகளை விட்டுட்டு எனக்கு வேலைக்கு போகல, அதான் ஒரு பிரச்சனை. ஏன்னா பொம்பளை பிள்ளைய விட்டுட்டு போனா எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்கு. இல்லாட்டி எனக்கு எங்கேயும் இந்த வேலைக்கு போய் வெளியில போய் செய்யலாம். நான் பிள்ளைகளை விட்டுட்டுன்னா எனக்கு போக இயலாது. வேலைக்கு என்று சொன்னால் பொடியங்க கேட்கும், எங்கம்மா வேலைக்கா போக போறீங்க அப்படின்னு. எனக்கு அப்படி ஒரு வசதி இல்லை. வெளியில போய் செய்யக்கூடிய மாதிரி இந்த ஊருக்குள்ள எங்கேயும் போனா போய் செய்துட்டு வர்றது. கனடாவில் இருக்கிற கிருஷ்ணா அவர்களுக்கும் சுவிஸில் இருக்கிற கட்சன் அவர்களுக்கும் இந்த காசு தந்த உதவியமைக்கு நான் நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் நான் மறக்க மாட்டேன் இந்த செய்த உதவியை. நீங்க சீரும் சிறப்புமா நன்றி.
உதவும் குணம் படைத்த எம் உறவுகளே, அடுத்து என்ன செய்வது, எப்படி கரையேறுவது எனத் தெரியாமல் இருக்கும் இந்த இளம் குடும்பத்தை பொறுப்பேற்று உங்களாலான சிறு சிறு உதவிகள் மூலம் இவர்களது வாழ்க்கையை சரி செய்ய உதவுங்கள். KV building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன் வாருங்கள் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.
En iname en saname.